போதும், நிறுத்துங்க. நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். எனக்கு தெரிய வேண்டியது எல்லாம் தெரிஞ்சாச்சு. கண்மணி, என்கிட்ட பேசு. இப்படி அமைதியா மட்டும் இருக்காத பிளீஸ். தயவு செஞ்சு வெண்ணிலா பேசுறதை எதையும் நம்பாத. நீதான் அவளை பெஸ்ட் ஃப்ரெண்டு, உயிர் தோழியா நினைச்சிட்டு இருக்க. ஆனா அவ உனக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அவ பேசுனதெல்லாம் பொய்ன்னு சொல்ல வரீங்களா? என் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை தெரிஞ்சுக்கோ கண்மணி. இதுக்கு மேல எதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான தைரியம் என்கிட்ட இல்ல. என் மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க, வெண்ணிலாவை நீங்க காதலிச்சீங்களா? ஆமா. நீங்க எனக்கு மெசேஜ் அனுப்புனது, போன்ல சேட் பண்ணதெல்லாம் வெண்ணிலான்னு நினைச்சுதானா? ஆமா. வெண்ணிலாக்கு நீங்க ப்ரப்போஸ் பண்ணீங்களா? ஆமா. வெண்ணிலாவை மறக்க முடியாம தான் குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடந்தீங்களா? அப்ப அவ சொன்னது எல்லாமே நிஜம். நீங்க சொல்லிதான் அத்தை பொண்ணு கேட்டு வந்ததா நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆமா கண்மணி, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் நினைச்சதே இல்ல. நான் தான் கல்யாண பொண்ணுன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்னாடி நிச்சயம் பண்ணும் போதுதான் நான் கட்டிக்க போற பொண்ணு நீன்னு தெரியும். நீங்க வெண்ணிலாவை காதலிச்ச விஷயம் இந்த வீட்டுல வேற யாருக்கெல்லாம் தெரியும்? அப்ப நீங்க மட்டும் இல்ல, எல்லாரும் சேர்ந்து என்ன முட்டாளாக்கி இருக்கீங்களே. வெண்ணிலா சொன்ன மாதிரி நீங்க விருப்பமே இல்லாம தான் என் கழுத்துல தாலி கட்டி இருக்கீங்க இல்ல? உங்க அம்மா சொன்னாங்கன்னு. வெண்ணிலா எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பா, அன்புக்கு உன் மேல காதல் இல்ல, அவங்க அம்மாக்காக உன் மேல பிரியம் இருக்கிற மாதிரி நடிக்கிறாருன்னு. நான் தான் அதை நம்பல. ஆனா இப்போ உன்னை மட்டும் தான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். இதுதான் உண்மை. என் மனசுல வெண்ணிலா இல்ல. சரி கண்மணி, நான் உன்னை காதலிச்சத நிரூபிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கு. அதை நீ பார்த்தா எனக்கு உன் மேல எவ்வளவு காதல் இருக்குன்னு நீயே புரிஞ்சுப்ப. இந்த ஃபைலோட பேரு KM ப்ரொபோசல்னு இருக்கு. அப்படின்னா கண்டிப்பா பாஸ்வேர்டும் அவ பேரா தான் இருக்கும். அவ்வளவுதான், மொத்தமா டிலீட் பண்ணியாச்சு. கண்மணி, அந்த வீடியோ இப்போ லேப்டாப்ல இல்ல. உங்களுக்கு என் மேல உண்மையாவே காதல் இருந்துதான் சொல்லிருக்கலாம்ல கண்மணி. அதுக்கான வாய்ப்பு எதுவுமே அமையல. நீங்க காதலை சொல்லணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா ஏற்காடு போகும்போது சொல்லியிருந்திருக்கலாம். ஏன் இப்போ தீவில மாட்டிட்டு இருந்தமே அப்ப கூட சொல்லிருக்கலாம். இனிமேல் இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன், என்னை தடுக்காதீங்க. நான் உங்க கூட சந்தோஷமா தான் இருந்தேன். ஆனா நீங்க வேற யாரையும் நினைச்சிட்டு என் கூட சந்தோஷமா இருந்திருக்கீங்க.